Hello viewers, welcome back to our channel.
Hello friends, இன்றைக்கி Sunday சமையல் என்னென்னு பார்க்கலாங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஃபிஷ் கறியும் ஃபிஷ் ஃப்ரையும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு நான் சூடானதும் கொஞ்சம் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் வெந்தயம் போட்டு அது கறியை விட்டுறாதீங்க. கறியறதுக்கு முன்னாடி பச்சை மிளகா நான் 3 வந்து கீறி வச்சுருக்கேன். 3 போட்டுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ண வெங்காயம், பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா ஆட் பண்ணி கொஞ்சம் வதக்கணும். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம ஃபிஷ் கிரேவிக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா தோல் உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அது ஒரு 100 கிராமு. அப்புறம் ஒரு 2-3 பல் பூண்டு, இது கூட ஒரு 3 தக்காளி வந்து வெட்டி போட்டுக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் தனியாத்தூள். இதையே பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இப்போ அந்த பேஸ்ட்டை வந்து இந்த வெங்காயத்துக்கூடயே போட்டு வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கோம், அதனால கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போகிற வரைய வதக்கிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறமா கல்லுப்பு, கொஞ்சம் குழம்புக்கு தேவையான கல்லுப்பு நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் கொஞ்சம் நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அந்த ஜார் கழுவுன தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்.
ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நான் புளி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்குவேன். மீன் குழம்புக்கு கொஞ்சம் புளி இருந்தால் நல்லாயிருக்கும். புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி போட்டுக்கலாம், ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துட்டு புளி ஊற்றி நல்லா கலந்து விட்டு நம்மளுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா மறுபடியும் மூடி போட்டு அந்த குழம்பு நல்லா கொதிக்க விடலாம். இந்த சைடில் நான் ஃபிஷ் ஃப்ரைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் ஃபிஷ்ஷில் வந்து மசாலா தடவி தான் வச்சுருக்கேன். என்னென்ன மசாலா போட்டேன்னா பாருங்கள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா பெரட்டி வச்சோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நல்லா மசாலாலாம் பிடிச்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்து அப்புறமா அந்த சைடை திருப்பி விட்டுறலாம். அப்படியே சைட் பை சைடு நம்ம மீன் குழம்பும் அங்கே கொதிச்சுட்டு இருக்கு. இங்கே திருப்பி விட்டுட்டு நம்ம அங்கே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் நல்லா குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ நான் மீனை நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் என்ன மீன்னா அயில மீன் வந்து ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன மீன் இஷ்டமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். மீன் போட்டதுக்கப்புறம் ரொம்ப கரண்டி விட்டு கிண்ட வேண்டாம், மீனெல்லாம் உடஞ்சிரும். இப்போ மூடி வச்சிடலாம். இந்த சைடு நம்ம ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு 2 நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இங்கே நம்ம மின் குழம்பு நல்லா கொதித்து சுண்டி ரெடி ஆயிடுச்சு. ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி. இதுதான் நம்ம Sunday சமையல்.